இது அஞ்சு கேரண்டி. அம்மா ஒன்னா நம்பரு கைக்கு போடு.
காங்கிரஸ்
ஆ, உங்க வீட்டுக்காருக்கும் சொல்லுங்க, எல்லாருக்கும் சொல்லி போடு.
கவுன்சிலர்ஸ் நாங்கள் வந்து எல்லாமே உங்களுக்கு ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் பண்ணுறோம். அதனால் வந்து நீங்கள் எல்லாம் என்ன பண்ணுறோன்னா தெரியாதவங்களை எங்கேயோ பேர் சொல்லி பேர் சொல்லி போடுறதோட நல்லா நம்மளுக்குன்ட்டு வேலை செய்கிறவங்க யார் இருக்கிறாங்க அவங்களுக்கு இன்னும் ஒரு என்கரேஜ் பண்ண மாதிரி இருக்கும். அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு லேடிஸு எம்எல்ஏ இருந்துன்னு நம்மளுக்கு ஒரு வீட்டில் ஒரு அம்மாவுக்கு தான் தெரியும் ஒரு பிள்ளைங்களுக்கு என்ன வேணும்னு சொல்கிறது இல்லையா? அந்த மாதிரி அந்த அம்மா வந்து ஒரு எம்எல்ஏவை ஆக்சுவலி உங்களுக்கு என்னென்ன வேணும், உங்களுக்கு என்னென்ன இந்த ஊர் வந்தால் டெவலப் ஆகும் எல்லான்றது வந்து அவங்க வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகிற வேலை இல்லை இது. இதெல்லாம் வந்து ரொம்ப லாங் ப்ராசஸ் இருக்குது, அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. இப்போ நம்ம ஒரு வீடு கட்டி போனோம்னா அதுக்கு எவ்வளோ ப்ரொசீஜர்ஸ் இருக்குதோ அந்த மாதிரி ஒரு லேண்டு கவர்மெண்ட் கிட்டேருந்து கவர்மெண்ட் பர்ச்சேஸ் பண்ணோன்னா கூட அது வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து கேடிபிக்கு எல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்க வந்து இருக்குது. அது ஒரு நாள் அந்த அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டு அதை என்னென்ன பண்ணி நம்ம ஏரியாவில் நம்ம கேஜிஎஃப்பை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணோம். அவங்களுக்கு நம்ம கோஆப்ரேட் பண்ணணும். கவுன்சிலர் ஒருத்தர் எம்எல்ஏ ஒருத்தர்னு போ எல்லாம் ஒன்றா இருக்கும் போது ஒரு எம்பி வந்து யார் அவங்களுக்கு இவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் ஒரு வேலை பண்ணாங்கன்னா அது வேலை ஊர் டெவலப்மெண்ட் ஆகாது. ஸோ எல்லாரும் ஒரே ஆளாக இருந்தாங்கன்னா நம்ம ஊர் வந்து நல்லா டெவலப்மெண்ட் ஆகும். நம்ம ஊருக்கு இந்த ரோட் சான்ஸ் கொடுங்க. யாரோ மூஞ்சி தெரியாத ஆளை தெரியாத பேரோ தெரியாத வீட்டுக்கிட்டே வராத அவங்களுக்கு நம்ம போடுறன்றதோட நம்மளுக்கு யார் வந்து வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நீங்கள் எல்லாம் சேர்ந்து எல்லாரும் வந்து காங்கிரஸ்க்கு கேவி கௌதம்க்கு சீரியல் நம்பர் ஒன்றுக்கு நீங்கள் எல்லாரும் வந்து இது ஓட்டை போட்டு எல்லாருக்கும் இந்த நம்பரு எல்லாம் வந்து நீங்கள் எல்லாம் போடுங்க.
இப்போ உங்க இப்போ உங்களுக்கு என்ன தேவையோ அது வந்து நாங்கள் கேட்டு செஞ்சுன்னு இருக்கோம்.
போடுங்க போட்டு எல்லாரும் வின் பண்ணி நம்ம வார்டில் அதிகமாக ஓட்டு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி நான் கேட்குறேன்.
நம் கேஜிஎஃப் ஜனங்களுக்கு என்ன சொல்வதுன்னா, நாம் எதற்காக காங்கிரஸ் ஓட்டு போடணுன்னாக்கா, நம்மளுக்கு ஒரு அஞ்சு கேரண்டிங்கன்னு ஃபஸ்ட்டே எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு முன்னே நம்மளுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பத்து மாதத்துக்கு முன்னே, பத்து மாதம் ஆகுது இப்போ எம்எல்ஏ ஆகி. அந்த பத்து மாதத்துல அவங்க சொன்ன வேலைங்களை நிறைவேற்றிருக்காங்க. அதே மாதிரி அவங்க சொன்ன கேரண்டிங்கோ எல்லா ஜனங்களுக்கும் ரீச் ஆயிருக்கு. இப்போ அவங்க ஜனங்க எவ்வளோ ஜனங்க இப்போ சாப்பாடு இல்லாதவங்க வேலைக்கு கூலி வேலைக்கு போகிறவங்களுக்கு கூட அது யூஸ் ஆயிருக்கு, அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வர்றது. அதே மாதிரி பசங்க எவ்வளோ பேருக்கு க வேலை இல்லாத பசங்களுக்கும் யூஸ் ஆயிருக்கு. அப்புறமா அரிசிக்கு அரிசின்ட்டு அதுக்கும் காசு கொடுத்துன்னு இருக்காங்க. பஸ் ஃப்ரீயாக போயின்னு இருக்கு. இங்கேருந்து நிறைய ஜனங்க அதே கோயில் கோயிலாக சுற்றின்னு இருக்காங்க. கோயில் கோயிலாக போய் எல்லாம் பார்த்துட்டும் வராங்க. ஜனங்க ரொம்ப சந்தோஷமாக போகிறாங்க. இப்போ ஒரு பெங்களூர் போனோன்னா கூட ஏதோ இங்கே ஆதார் கார்டு காமிச்சிட்டு இங்கே போய் அங்கேருந்து போய் இறங்குறோம். இறங்கிட்டு ஆதார் காமிச்சு மறுபடியும் கேஜிஎஃப் போகிறோம். அது மாதிரி எல்லாம் நம்மளுக்கு சலுகையும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்ம எம்எல்ஏ வந்து டெஸ்ட் லவ் ஒன்று பண்ணுறாங்க. அதனால அவங்களுக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து கை ஜோடிக்கணும். கை ஜோடிச்சு கைக்கு கை நம்ம எல்லாம் ஓட்டு பண்ணி அவங்கள ஜெயிக்க வைக்கணும். நம் நம்ம எம்பி ஜெயிக்கிறத விட நம்ம எம்எல்ஏ ஜெயிச்ச மாதிரி தான் எங்களுக்கெல்லாம் இப்போது. எங்கள் எம்எல்ஏக்கோசரம் இப்போ இங்கே இருக்கவங்க எல்லாம் ஓட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். கேவி கௌதம் நம்பர் ஒன்னு, கை சின்னம்.
எங்களுக்கு ரொம்ப நாங்கள்லாம் கஷ்டத்தில் இருக்கிறோங்க. மேடம் வந்து எங்கள் கஷ்டத்தெல்லாம் தீர்த்து வச்சாங்க. எங்களுக்கு வந்து இது வந்து ரெண்டாயிரம் வந்து மாத்திரைக்கு அதுக்கு எல்லாம் யூஸ் ஆகுது. மேடம் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதே செஞ்சுருக்குறாங்கோ. எப்போ மேடமே காங்கிரஸே வரணும். காங்கிரஸ் வந்தால் தான் எங்களுக்கு எது ஒன்றும் நல்லதே நடக்கும்.
வரும்.
ரெண்டாயிரம் ரூபாய் வருது. எதுக்குன்னா ஒரு சாப்பாடு செலவுக்கு வருது. எதுக்கு எதுக்காவது யூஸ் ஆகுது ரெண்டாயிரம் ரூபாய். கரண்ட் பில் ஃப்ரீயாக வந்துனுக்குது. டியூஷன் ஃபீஸு ஒரு ஐநூறுரூபா கட்டணுன்னா கூட ரெண்டாயிரம் ரூபாய் வந்தானே எடுத்துன்னு போய் கட்டுறீங்க. நாங்கள் ஸ்கூல் ஃபீஸ் கொஞ்சம் இதானா கூட அதை எடுத்து சேர்த்து கட்டுறீங்க. நாங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் ரொம்ப யூஸ் ஆகுது.